வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 5/9/2024 வியாழக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனம் ஒரு நிரந்தரமான பொருள் இல்லை, உயிரிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அலை இயக்கம்தான் மனம் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறைந்திரில் வரி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட, ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி, இதனோடு வெண்சுழலின் அலை இணைந்து உறைந்திட ஆன்மாவாயாகும் ஜீவகாந்தம் உடனெனில் ஐயமில்லை வெண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம். மேன்மையோடு உயிர் மையத்து அமைந்த வழி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்கை நிலை மனமதே என்று ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, அலையலையாய் இயங்கும் மனது அடித்தளமே நிலைபொருள் அது தெய்வம் கடல் போன்று அலை போன்றதே மனம் நிலைபொருள் இருப்பு சிவம் நித்தியம் அன்றோதிலும் நெடுவெளி உன் அறிவாகும் உனது அலையே மனம் கடை உணர்வோம் மெய்ப்பொருளை கண்காணா ஒன்றினை கண்காது மூக்கு வைத்து குலமுருவும் பொருத்தியே சிலை வடிவில் காட்டி சொன்ன கதைகளில் மயங்கி நாம் சிக்கியுள்ளவரை உண்மை நிலை விளங்காது உணர்வோம் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள்ல சாமிஜி என்ன சொல்றாங்க? மனம் ஒரு நிரந்தரமான பொருள் இல்லை, உயிரிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அலை இயக்கம்தான் மனம் என்று சாமிஜி நமக்கு இந்த வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. கடல், அந்த கடல்ல இருந்து அந்த அலை அவ்வப்போது கரையை தொட்டு வந்து கொண்டே திரும்ப போய்கொண்டே இருக்கு. அப்போ கடலும் அலையும் போல நம் உடல்ல இருக்கக்கூடிய உயிர் சக்தி, அந்த உயிர் சக்தியினுடைய மையத்துல இறைநிலை இருக்கு, அதை சூழ்ந்து இறைநிலை இருக்கு. மையத்துல இருக்கக்கூடிய அந்த இறைநிலை சுத்தவெளி விளக்கு மாற்றலாகவும், சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த சுத்தவெளி சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும், இந்த விளக்கு ஆற்றல் சூழ்ந்து அழுத்தும் ஆற்றல் என்ற அந்த ரெண்டு நிலைகள்ல நம் உடல்ல இருக்கக்கூடிய கோடான கோடி உயிர் துகள்கள் சுழன்று கொண்டே இருக்கு. அந்த சுழற்சியில நம் உடல்ல ஒரு காந்த சக்தி, ஜீவகாந்த சக்தி, நம் உடலுக்குள்ள அந்த காந்த சக்தி, ஜீவகாந்த சக்தி, அந்த ஜீவகாந்த சக்தி என்னுடைய திணிவுக்கு ஏற்றாற்போட நம்முடைய மன இயக்கம் நடந்து கொண்டிருக்கும். ஜீவகாந்த அலை, அந்த திணிவு, அந்த தூய்மை தெய்வீகம், அதனுடைய சக்தி எந்த அளவுக்கு நம் உடல்ல இருக்கோ அந்த அளவுல நம்முடைய மன இயக்கமானது சிறப்பாக இருக்கும். அப்போ மன இயக்கத்திற்கு ஜீவகாந்தம் தான் முக்கியம் என்பதை அந்த நிலையில உணர்ந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை தான் மகான்களுடைய வாழ்க்கை. சாமி இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, வெளிப்புறங்களில் நிரம்பியுள்ள காந்தலை துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக ஒளியாக ஒளியாக சுவையாக மணமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன் மாத்திரைகள் தான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலை ஆகிவிடுகிறது என்று சொல்லுவாங்க. நம் உடல்ல இருக்கக்கூடிய பருவுடல், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று, உயிர் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து பூதங்களாக நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து பூதங்களாக நம் உடல்ல இருக்கிறது. அதுவே வெளியில அதே பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற இந்த ஐந்து பூதங்கள் இதனுடைய சுழற்சி அலை பிரபஞ்சம் முழுவதும் வான்காந்தமாக நிரம்பி இருக்கிறது. நம் உடலுக்குள்ள இந்த ஐந்து பூதங்கள் சுழற்சி ஜீவகாந்தமாக அந்த சுழற்சிக்கு தகுந்தாற் போல நம்முடைய உயிர்த்துகள்களின் எண்ணிக்கைக்கு தகுந்தாற் போல நம் உடலுக்குள்ள இருக்கு. அப்போ சாமி சொல்லுவாங்க, வித்து, நிலம், உரம், தண்ணீர். நாம நம்முடைய அந்த உயிர் சக்தியினுடைய திணிவு எந்த அளவுக்கு இருக்கோ, தூய்மை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுல தான் நம்முடைய கருமையத்தில் இருந்து அடிமனம், நடுமனம், புறமனம் என்ற அந்த மூன்று இயக்கங்களும் சிறப்பாக நடந்து கொண்டே இருக்கும். வித்து, உயிர், காந்தம், மனம், உடல், அடிமனம், நடுமனம், புறமனம், இந்த 8 நம்முடைய உயிர் சக்தி சுழற்சி அலை நம்முடைய உடலுக்குள்ள நல்ல தெய்வீக தன்மையோடு உடல், உயிர், மனம், அறிவு இந்த நாளையும் இறையத்து தன்மைக்கு தினந்தோறும் மாற்றிக்கொண்டு நாம அந்த இறையத்து தன்மையிலேயே நாம வாழும்போது இந்த வான் காந்தத்திலிருந்து நமக்கு பாசிட்டிவான அலைகள் மட்டும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இதை உணர்ந்த மகான்கள் எப்பவுமே என்ன சொல்றாங்க, வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள். உன் உடலோடு செயல் விளைவுகளோடு அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக விழிப்பில் அறத்தொண்டில் நிறைவாய் உள்ளேன்கிறாங்க. நாம இறை உணர்ந்து அறமாற்றி வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். நம் மன இயக்கமானது, அந்த அலை இயக்கமானது தெய்வீக நிலையிலே இருக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.